சொல்லுங்களேன். இன்னைக்கு ஏன் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறாரு? உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென் சொல்லுங்களேன். உங்களுக்கு இருக்கிற வியாதிகள் விலகி ஓடும். ஆமென் சொல்லுங்களேன். உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள் விலகி போகும். ஆமென் சொல்லுவோமா? உங்களை சூழ்ந்திருக்கிற பிசாசின் தந்திரங்கள், மனுஷனோட கிரியைகள் எல்லாத்தையும் கர்த்தர் முறியடிக்க போறார். ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு உங்களை அற்பமாய் பார்க்கிறவர்கள் மத்தியில ஏன் ஆண்டவர் உங்கள் தலையை நிமிர செய்ய போறார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பார்க்கிறோம். சகரியா என்ற ஒரு மனிதனிடம் ஒரு தூதன் என்ன பண்றாங்க, கடந்து வருவதை நாம் பார்க்கிறோம். அங்க யோவான்னு சொல்லி உனக்கு அவனுக்கு நீ பேர் வை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஏன் ஆண்டவர் நற்செய்தி சொல்ல வந்தார். ஆமென் சொல்லுங்களேன். நாட்கள் கழிந்து போய் வயசாயிருந்த அவனுக்கு என்ன கொடுத்தார் ஆண்டவர்? கர்ப்பத்தின் பிள்ளைகளை கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் சொல்லுவோமா? ஏன் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு நற்செய்தியை சொல்ல வந்திருக்கிறார். என்ன நற்செய்தி? தூங்கி தூங்கி விழுற நற்செய்தியா? என்ன நற்செய்தி? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென் சொல்லுங்களேன். உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறார் இயேசுப்பா. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போறார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? ஏன் ஆண்டவர் உங்களோட வழி வாசல்ல ஏன் ஆண்டவர் திறந்து கொடுக்க போறாரு? நீங்க சாதாரணமானவர்கள் அல்லையா? உங்களை படைத்த ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரோ அதே போல உங்களை உருவாக்க வல்லமுள்ளவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? ஏன் ஆண்டவர் உங்களுக்கு நற்செய்தியை கொடுக்க வந்திருக்கிறார். நற்செய்தியை தூதனை மரியாள் பயந்து போயிருக்கும் போது ஒரு நற்செய்தி சொல்லப்பட்டது. உன் வயிற்றில் என்ன இருக்கு? என்ன யார் வரா? இயேசு கிறிஸ்து பிறக்க போறான்னு சொல்லும் போது அவளுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனா நான் ஆண்டவரை சுமக்க போறேன்னு நினைச்சு அவளுக்கு அங்க சந்தோஷம் இருந்தது. ஆமென் சொல்லுங்களேன். மேய்ப்பனுக்கு தூதர்கள் போய் உங்களுக்கு நற்செய்தி நான் சொல்றேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஆண்டவர் அதே ஆவியானவர் உங்களுக்கு நற்செய்தி சொல்லுகிறார். வழி வாசலை கர்த்தர் திறக்கிறார். உங்களுக்கு முன்னாடி தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். வழியை ஆயத்த பண்ணும்படியா, எல்லா கோணலான வழிகளை சீர்படுத்தும்படியா, எல்லா தடையை நீக்கி போடும்படியா ஏன் ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி போகிறாரியா? ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? ஏன் ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி ஒரு தூதனை அனுப்புகிறார். முத காரியம் என்னன்னு பார்த்தோம், சொன்ன வாக்கை முடித்த தூதன். ஆமென் சொல்லுங்களேன். இல்லைன்னா அதுக்கு இன்னொரு பேர் வைக்கலாம், வாக்கு கொடுத்த தூதன். ரெண்டாவது காரியம் அதிச